ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் கம் கணபதயே நமஹ. நம்ம ஸ்ரீநிகேதன் வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினம் ஒரு நாமாவளியை சிந்திச்சென்றிருக்கோம். இன்றைய தினம் 341வது நாமாவளியாக ஓம் டங்க வஜ்ர துவஜாங்கிதாய நமஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி உளி வஜ்ரம் என்னும் இரண்டு ஆயுதங்களையும் தன் கொடியில் வைத்திருப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. அதாவது இறைவனுடைய ஒவ்வொரு ரூபங்களும் அவருடைய அந்த அங்கத்தில் இருக்கக்கூடிய ஆயுதங்களும் ஒன்று ஒன்றும் ஒவ்வொரு விதமான தத்துவம். அதில் அவருடைய கொடியிலே ஒவ்வொரு வகையாக வச்சிருக்காராம். அதில் பார்த்தோம் அப்படின்னா உளி வஜ்ரம் அப்படின்னு இரண்டு ஆயுதங்களும் அதில் இருக்குது. டங்கஹா அப்படின்னா கை கோடாரி, அதாவது உளி மாதிரி. எப்பேற்பட்ட மலையாக இருந்தாலும் அந்த சின்ன உளியானது அந்த மலையை உடைச்சிடும். அது மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய சோக பர்வதம், துன்பம்ன்ற மலையை உடைக்கக்கூடிய ஆயுதம் முருகனுடைய அந்த வெற்றி ஆயுதம் இருக்குன்றதை உணர்த்துறதுக்காக வஜ்ரம் எப்பேற்பட்ட விதமான எதிரிகள் இருந்தாலும் அவள் அழிக்கக்கூடிய பெரும் ஆற்றல் வேல் படைய வஜ்ர வேலை வச்சிருக்கார் முருகப்பெருமான் அப்படின்றத அந்த தத்துவத்தை அடையாளமாக குறிக்கக்கூடியது முருகப்பெருமானுடைய அந்த கொடியில் உளி வஜ்ரம் இது இரண்டும் இருக்கிறதாக இந்த நாமாவளி அழகாக வர்ணிக்கிறது. அப்படி இறைவனுடைய ஒவ்வொரு அங்கங்களும் அவருடைய ஆயுதங்களும் ஒன்று ஒன்றும் ஒரு தத்துவத்தை விளக்கக்கூடியதாகவும், அதே சமயத்தில் அடியார்களுடைய துன்பங்களை போக்குவதற்காக இறைவன் ஆயுதத்தோடு, அதாவது பக்தர்களுக்கு வரக்கூடிய அந்த துன்பத்தை போக்குவதற்காகவே தயாராக இருக்கார் அப்படின்றத உணர்த்தக்கூடிய அடையாளங்கள் தான் இதெல்லாம். அதை தான் இந்த நாமாவளி உளி வஜ்ரம் என்னும் இரண்டு ஆயுதங்களையும் தன் கொடியில் வைத்திருப்பவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் டங்க வஜ்ர துவஜாங்கிதாய நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.